எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேங்க. ஏன்னா சென்டரில் வந்து வீடியோ போடணுன்றதுக்காக நான் போட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் சமையல். இது டோட்டலாக வந்து 200 பேகு. இது வந்து நாளைக்கு காலையில் இல்லை நாளைக்கு சாயங்காலம் கொடுக்கணும். இதோட ஃபினிஷிங் மட்டும்தான். ஃபினிஷிங்க்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 ஹவர் இருந்தால் போதும். 200 பேக்கு அடிச்சிடலாம். 3 இல்லை 4 மணி நேரம் நைட்டுக்குள்ளே கூட ஃபினிஷ் முடிச்சிடலாம். அதனால தான் உட்காந்து இப்போ குடி ஏற்றின்னு இருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது பேக். காலையில தான் வந்து செஞ்சுருக்கேன். சரி, இந்த விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றது. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு இந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு ஏதாவது ஒரு செலவு வந்து மாதம் மாதம் வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம்ல. இந்த மாதம் வந்து எனக்கு வேலை இல்லைன்னா அது அப்படியே நிற்கும். இப்போ அதாவது ஒரு பசங்களுக்கு ஒரு படிப்பு செலவாகட்டும், எதுக்காவது வந்து நம்ம பட்ஜெட் போடுவோம். அந்த பட்ஜெட்ல வந்து ஒரு மாதம் இன்கம் வரலன்னா அப்படியே அந்த மாதம் நம்ம தடுமாற வேண்டி வரும். அதனால தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இது புதுசாக இல்லைன்னா கூட ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு செலவு. அதனால தான் நான் வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் சைடில் வாங்கி நான் தைக்கிறேன் இப்போதைக்கு. அங்கே ரெகுலராக வர ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். இங்கே இதுவுமே நல்லா இருக்கு. கிளாத்தும் தைக்கிறதுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. வேலையும் கொஞ்சம் இதுவாக இருக்குது பாருங்க. ஏன்னா ஒரே மாடலே உங்களுக்கு சொன்னாலும் போர் அடிக்கல. அதனால வந்து இந்த மாதிரி மாடலும் இருக்குது. சென்டர் கட் பண்ணக்கூடாது. இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா மார்க்கிங்கு. ஒரு சிலர் கேட்குறீங்க இன்ச்சி டேப் அளக்காம எப்படி நீங்கள்லாம் தைக்கிறீங்க அப்படின்னு. இங்கே ஒரு மார்க் கொடுத்துருக்காங்களா, இங்கே ஒரு மார்க் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்டர் வச்சு திருப்பத்துக்கு தான் இந்த எட்ஜில் வந்து, ஓகேங்களா. அதனால உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்படி தான் வரும். இதை வந்து சென்டர் கட் பண்ணக்கூடாது. இந்த மாடலில் வந்து இதை கட் பண்ணக்கூடாது. இப்படி வரும் பேக். இந்த மாதிரி வரும்போது சைடில் வந்து சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஃபினிஷிங் எடுக்கணும். இது வந்து நிறைய பேர் நான் போனேன், அதான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். பார்த்துருந்தீங்கன்னாக்கா புரியும். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கனாக்கா அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது. இந்த மாதிரி வந்து மேல் தையல் போட்டு ஃபாஸ்ட்டாக ரெண்டாவது தையல் போடுறது ஈஸிங்க. ஃபஸ்ட்டு நம்ம புடி ஏற்றும் போது தான் கொஞ்சம் லேட் ஆகும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, இதுலேயுமே இந்த மாதிரி புடி வந்து கிராஸ் ஆகும். நான் வச்சது நேராக இருக்குங்களா? இது வந்து கீழ் தையல் போடும்போது வந்து அப்படி இருக்கும். நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி நேர் பண்ணி தான் தைக்கணும். அப்படியே ஆச்சுன்னா அதே இதில் வரும். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் ஒரு சிலது வந்து அந்த மாதிரி கோணையாக இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சைடு தான் அதுக்கு இது இருக்கும், ஸ்ட்ராங் இருக்கும். இருங்க, இந்த பாபின் பாருங்க, அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஆகும். ஏன்னா ஸ்டார்டிங் ஃபுல்லாக லோடு இருக்கும்போது இந்த மாதிரி ஆகும். இந்த மிஷின்லையுமே நம்மளுக்கு நிறைய இருக்குங்க கற்றுக்க வேண்டியது. சின்ன சின்ன விஷயம் நம்ம கற்றுக்கணும்னா தான் நம்ம எல்லாத்துக்குமே மெக்கானிக் போகாமல் இருக்க முடியும். நான்லாம் கூட ஸ்டார்டிங் ஒன்றுமே தெரியாமல் இருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும் எல்லாமே ஓரளவுக்கு ஓகே. லாஸ்ட் பேகு 200 பேக், இதுவும் சூப்பராக இருக்கும். 200 பேக்கில் வந்து மொத்தம் முடிச்சுட்டேங்க. இப்போ ஃபினிஷிங் தான் எடுக்கணும். அதேமாதிரி உங்ககிட்ட நான் எடுத்து காமிக்கிறேன் இது எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது முடிச்சுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபினிஷிங் எடுத்துக்கலாம். அந்த பார்டர் இந்த கட்டை பேக் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இது வந்து 100 பேக்கான பார்ட்ரு. இதில் வந்து பார்ட்ரு ஏன் அவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். இது வந்து சைடு பார்ட்ரு. இந்த மயில் வந்து அழகாக வரும். இதில் வந்து கொஞ்சம் கலர் டல்லாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மயில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மாதிரி எல்லோ வரும், இதில் செம்மையாக இருக்கும். இது கொஞ்சம் டல்லாக இருக்குது கலரு. பேக் தச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குங்க, அதுக்கு மேட்ச் ஆகும். அதனால அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த கோடு கொடுத்துருப்பாங்க சென்ட்ரு. ஆனால் இதில் வந்து தப்பாக வரும். அதனால் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க்கிங்னா அர்க்காட் போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி இப்படி ரெண்டாக மடிச்சிக்கணும். இப்படி மடித்து இங்கே ஒரு அர்க்காட் போட்டோம்னா இதுதான் கரெக்டான நேரு. இப்போ பாருங்கள், மார்க்கிங் எங்கே இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு இதில் இப்படி தான் வரும். இதே நம்பிலாம் நம்ம தைக்க முடியாது. அதனால நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கணும். அதனால் நான் எப்பயுமே இது வந்து அர்க்காட் போட்டுருவேன். நாங்கள் இப்போ ஃபினிஷிங் தான் எடுக்கணும். கட் பண்ணி அடிக்க வச்சுக்கோங்க. இதுதாங்க பார்டரே வந்து. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சென்ட்ரல் இருந்து ஆரம்பிப்பாங்க. இங்கே பாருங்க, மார்க்கிங் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மார்க்கிங்கில் வந்து இந்த பீஸ் எப்படி வச்சுக்கின்னு எப்படி வைப்பாங்கன்னு எனக்கே புரியல. இப்படி வைப்பாங்க புரியுது. ஆமாம், அவங்க தைக்கிறதுலாம் இப்படி வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்துன்னு வருவாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்தவரையும் இது கஷ்டங்க. நான் இப்படி தைக்க மாட்டேன். தப்பான அளவு.
வந்துச்சுங்களா? இதுதான் இந்த அளவு வந்து. ஏன்னா இந்த வி வந்து இந்த இருக்குங்கள, இந்த அர்க்காடு வந்து இதில் வந்து உட்காரணும். அதனால் இந்த அளவை வச்சு நான் இப்படி கரெக்ட் பண்ணிக்குவேன். கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியும் இல்லை பா வந்து உட்காரணும்னு. அதுதான் நான் இப்போ இங்கேருந்து மடிக்கும்போது ஃபினிஷிங்கும் அழகாக வரும், நம்மளுக்கு தைக்கத்தான் கரெக்டாக வந்துடும். இந்த பாதியில் பாதியில் நிறுத்திட்டுலாம் வேணாம். அதனால் இங்கே பாருங்க, இப்போ வந்து நிறுத்திட்டு நம்ம எப்பயும் போல் நார்மலாக பார்டர் வேறு தைக்கிற மாதிரி தான். கரெக்டாக வீ பார்த்தீங்களா? நான் எதுவுமே பண்ணல, உட்காந்துச்சுங்களா? இப்போ இப்படி இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட கரெக்டான அளவு. ஒரு சிலர் அதுதான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, பாதியிலேருந்து அடிப்பாங்க. அது நம்மளுக்கு ரிஸ்க்காக தெரியும் ரொம்ப. இந்த பாதி எடுத்துட்டு மறுபடியும் அந்த பாதி. இப்போ இந்த சைடு 6 இன்ச் அதே மாதிரி வச்சுக்கணும். ரஃப் வச்சுக்கணும் ஸ்டார்டிங்கில். நம்மளுக்கு இந்த பாதம்லாம் கரெக்டாக உட்கார வைக்கணும். அப்போ தான் பேகு அழகாக ஃபினிஷிங் வரும். இதை பாருங்கள், கரெக்டாக உட்காந்துச்சிங்களா? நான் தோராயமாக தான் தைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் அளவு வந்து ஒரு நம்மளுக்கு தெரியும் இல்லை, இன்ச்சு டேப்பில் அளவு எடுத்து எடுத்து பழகணும் உங்களுக்கு தெரியும் இந்த அளவு இங்கே வரும்ன்ட்டுன்னு. அந்த மாதிரி தான் நான் தைக்கிறேன். இது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து முடிச்சுங்களா ஃபினிஷ். பார்த்தீங்களா? கொஞ்சம் கலர் டல்லாக கொடுத்துருக்காங்க, ஏன்னா இது ஒரு மாடல். அதனால் அவ்வளோதான் பேக் ரெடி. இந்த பேக்கு இப்போ வாங்க இன்னொரு பேக் வச்சிடலாம். நான் இது ஃபாஸ்ட்டாகவே அடிக்கிறேன். அது மாதிரி அடிக்கடி சிக்காகும், ஏன்னா ஃபாஸ்ட்டாக அடிக்கும்போது அந்த மாதிரி ஆகும்.
மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் தாங்க நம்ம கரெக்டாக உட்கார வைக்கணுமே. இது தப்பாச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து பெண்டு பேக் வந்து பெண்டு அடிக்கும். அவ்வளோதாங்க, பேக் ரெடி. அதை பாருங்கள், இந்த நூல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டா பேக் அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆயிடுச்சு. மயில் பாருங்கள், கலரும் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பேக். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் வரும் நான் வீடியோ போட. அதனால சொல்கிறேன். வேறு எதனா டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேங்க.